இலங்கையின் அனர்த்த நிவாரணப் பணிகளுக்காக கனடா அரசாங்கம் இரண்டு மில்லியன் டொலருக்கும் அதிகமான நிதியுதவியை வழங்கியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கைக்கான கனடா உயர்ஸ்தானிகர் H E Isabel Martin S H E யா இசபெல் மார்டின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை அலுவலகத்தில் வைத்து சந்தித்து இந்த நிதியுதவியை கையளித்துள்ளார். இந்த நிதியுதவியில் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் டொலர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உடனடி உணவு வசதிகளை வழங்குவதற்காக உலக உணவு திட்டத்திற்கு டபிள்யூ எஃப் பி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் டொலர்கள் நிவாரணப் பொருட்கள், அவசரகால தங்குமிடங்கள், நீர், சுகாதாரம் மற்றும் துப் சேவைகளை வழங்குவதற்காக World Vision Canada World Vision Canada நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இருபத்து ஒன்று ஆயிரத்து ஐநூறு டொலர்கள் கனடா செஞ்சிலுவைச் சங்கத்தால் நிர்வகிக்கப்படும் அவசரகால பேரிடர் உதவி நிதியத்தின் மூலம் இலங்கை செஞ்சிலுவைச் சங்கத்தின் நிவாரணப் பணிகளுக்கு ஆதரவாக வழங்கப்பட்டுள்ளது. எஞ்சிய சுமார் எழுபதாயிரம் டொலர்கள் உள்ளூர் முயற்சிகளுக்கான கனடா நிதியத்தின் Canada Fund for Local Initiatives ஊடாக அவசரகால நிவாரணங்களை வழங்க ஒதுக்கப்பட்டுள்ளது. கனடா மற்றும் இலங்கைக்கு இடையிலான வலுவான கூட்டாண்மையையும் மனிதாபிமான உதவிகள் மற்றும் மீள்தன்மை மீதான அர்ப்பணிப்பை இந்த அனர்த்த நிவாரண நிதியுதவி பிரதிபலிக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் கலந்து கொள்ளவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்காகவும் அழிவுக்குள்ளான உட்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காகவும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட துணை மதிப்பீட்டை நிறைவேற்றுவதற்கான விவாதத்தில் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க நேற்று வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஐநூறு பில்லியன் ரூபாய் துணை மதிப்பீட்டை இன்று நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான ஐநூறு பில்லியன் ரூபாய் துணை மதிப்பீட்டை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. ரீபில்டிங் Srilanka நிதியத்துக்கு இந்தியாவின் மஹிந்திரா நிறுவனம் நூறு மில்லியன் ரூபாய் நிதி நன்கொடை வழங்கியுள்ளது. குறித்த நிறுவனம் தொழில் அமைச்சில் நேற்று மாலை இந்த நன்கொடையினை வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் சமீபத்தில் டித்வா சூறாவளி காரணமாக வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு அனர்த்தங்கள் இடம்பெற்றன. இதில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்ததுடன் பலர் காணாமல் போயுள்ளனர். மேலும் நாடு முழுவதும், குறிப்பாக கொழும்பு மற்றும் மலைப்பாங்கான பகுதிகளில் பெரும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் நாட்டின் பல பிரதேசங்களில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வீடுகள் மற்றும் உட்கட்டமைப்புகள் சேதமடைந்திருந்தன. இவ்வாறான நிலையில் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ரீபில்டிங் Srilanka நிதியத்திற்கு இந்தியாவின் மஹிந்திரா நிறுவனம் நூறு மில்லியன் ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளது.
மஹிந்திரா நிறுவனத்தின் தலைவர் சுஜித் ஜெயந்த் மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோவிடம் நிதி நன்கொடையை வழங்கினர். இந்நிகழ்வில் தொழில்துறை பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் இந்திய உயர் ஸ்தானிகராலய அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.